அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலஸ்தீனின் பெருமை. பல நபிமார்கள் வாழ்ந்த இடம் பலஸ்தீன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் சென்ற இடம் பலஸ்தீன். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திற்கு இறங்கிய அதாபை விட்டும் பாதுகாக்கப்பட்டு ஹிஜ்ரத் சென்ற இடம் பலஸ்தீன். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த இடம் பலஸ்தீன். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரே இடத்தில் இருந்து உலகம் முழுவதையும் ஆட்சி செய்த இடம் பலஸ்தீன். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பேசிய எறும்பு வாழ்ந்த இடம் பலஸ்தீன். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி பலஸ்தீன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தை அழைத்து சென்ற பூமி பலஸ்தீன். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த பூமி பலஸ்தீன். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி பலஸ்தீன். தஜ்ஜால் கடைசியாக வருவதும் பலஸ்தீன். யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் அழிக்கப்படும் பூமி பலஸ்தீன். மறுமை நாளில் மஹ்ஷர் இடமும் பலஸ்தீன். மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கும் இடமும் பலஸ்தீன். எல்லா நபிமார்களுக்கும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நின்று தொழ வைத்த இடம் பலஸ்தீன். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணம் புறப்பட்ட இடம் பலஸ்தீன். இப்படி பல பெருமைகள் நிறைந்த நமது இப்பூமியை எப்படி நாம் விட்டு கொடுக்க முடியும்? நமது பூமியை நாமே மீட்டெடுப்போம். Free Palestine.